இன்னையிலிருந்து 3 நாட்கள் ஒரு இறக்குமதியாளரை நாம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ற buyer identification ஆன்லைன் செமினார் வந்து நடக்க இருக்குது. ஸோ இதில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு பிஐ, அதாவது buyer identification அப்படின்னு வாட்ஸ்அப் கொடுங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் யாரோ ஒருத்தர் வந்து ஒரு லிங்க் அனுப்பிச்சிருந்தாங்க எனக்கு. அது என்னென்னா TNApex நடத்தக்கூடிய ஒரு வெபினார். இந்த மாதிரி வெபினார்லாம் மத்தியானம் தான் நடக்கும். பெரும்பாலும் மத்தியானம் எனக்கு வேலைப்பளு அதிகமாக இருக்கும். அன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அந்த வெபினார் வந்து அட்டன் பண்ணேன். ஸோ அதில் சொல்லப்பட்ட செய்திகள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அருமையான செய்திகளாக இருந்தது. உடனே பேப்பர் பேனா எடுத்து கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டேன். அதை வந்து உங்களுக்கு இன்றைக்கி சொல்கிறேன். இந்த வீடியோ குறிப்பாக பழங்களை மதிப்பு கூட்டி ஏற்றுமதி பண்ணுறதுக்கான வாய்ப்பை தேடிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு பொக்கிஷம் அப்படின்னே சொல்லலாம். அவ்வளவு விஷயத்தை அவங்க வந்து ஷேர் பண்ணாங்க. ஸோ TNApex வந்து எவ்வளவு தூரம் எஃபோர்ட் போடுது அப்படின்றது அந்த வெபினாரை அட்டன் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது. ஸோ இப்போது இந்த TNApexும் நம்ம தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியும் சேர்ந்து நிறைய ரிசர்ச் பண்ணுறாங்க. அதாவது வழக்கமாக பண்ணக்கூடிய மதிப்பு கூட்டலிருந்து மாறுபட்டு என்னென்ன மாதிரியான மதிப்பு கூட்டல்லாம் பண்ணலாம், அதை ஏற்றுமதி எப்படி பண்ணுறது அப்படின்றதுக்கு வந்து TNApex வந்து சப்போர்ட் பண்ணுது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த மாதிரி வெபினாரை அடிக்கடி நடத்திட்டு இருக்காங்க. ஸோ TNApexக்கு தனியாக வெப்சைட் இருக்குது, யூடியூப் சேனல் இருக்குது. ஸோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் வந்து அவங்க மூலியமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றது. அதாவது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற மாதிரி TNApexோட ஒரு வெபினார்லேயே வந்து அவங்க எவ்வளவு பெரிய தரத்தில் அவங்க வந்து உழைச்சிட்டு இருக்காங்க அப்படின்றது ரொம்ப கிளியர் கட்டாக வந்து தெரிஞ்சுது. ஓகே, ஸோ இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்த மீட்டிங் எதை பற்றினது அப்படின்னா, பழங்களில் வந்து நாம் எப்படி எப்படிலாம் மதிப்பு கூட்டலாம், அதில் இருக்கக்கூடிய ஏற்றுமதி வாய்ப்புகள் என்ன அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ இதில் நான் அவங்க மீட்டிங்கில் சொன்ன விஷயத்தை சொல்லிடுறேன். இதில் ஏதாவது ஒரு ப்ராடக்டை நீங்கள் சூஸ் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா TNApex மூலியமாக போங்க. அவங்க உங்களுக்கு யூனிவர்சிட்டியில் போய் யாரை பார்க்கணும், அந்த பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கு எப்படி இதை வந்து உங்கள் பிராண்டில் நீங்கள் எப்படி பண்ணுறது, ஏற்றுமதி பண்ணுறது அப்படின்ற ஃபுல் சப்போர்ட்டுக்கு அவங்களே வந்து கைட் பண்ணுவாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மாங்க் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ரூட் இருக்குது. நம்ம ஸ்டீவியா லீவ்ஸ்லாம் வந்து கேள்விப்பட்டிருப்போம். அந்த சர்க்கரை நோயாளிகள்லாம் வந்து இந்த துளசியை வந்து சீனி துளசின்னு சொல்லுவாங்க, அதை வந்து யூஸ் பண்ணலான்ட்டு. அதை விட ஒரு பெட்டரான ஒரு ஃப்ரூட்டு தான் இது. இது ஒரு நேச்சுரல் ஸ்வீட்னரு. இதுக்கு உலக நாடுகளில் பெரிய தேவை இருக்குது. இதை நாம் ஏற்றுமதி பண்ணலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பலாப்பழம். பலாப்பழத்தில் நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அதுலேருந்து பவுட்ரு பேஸ்ட்லாம் தயார் பண்ணியிருக்காங்க. ஆனால் எதுவுமே வந்து ஒரு பலாச்சொலை கொடுக்கக்கூடிய டேஸ்ட் வந்து கொடுக்கல. அதனால் பலாச்சொலையவே நாம் எப்படி மதிப்பு கூட்டலாம்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணி ஜஸ்ட்டு பலாச்சொலையில் கொட்டை நீக்கிட்டு கைப்படாமல் அதை சர்க்கரை பாகில் ஊற வச்சோம் அப்படின்னா ஒரு வருஷம் அளவுக்கு அது ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க வேண்டிய தேவையில்லாமலே கெட்டு போகாமலே இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த சர்க்கரை பாகை எப்படி தயாரிக்கிறது, எந்த சர்க்கரை யூஸ் பண்ணணும், எவ்வளோ ரேஷியோ எல்லாமே வந்து யூனிவர்சிட்டி தான் பார்த்துப்பாங்க. அவங்ககிட்ட தான் வந்து அந்த ரிப்போர்ட்லாம் இருக்குது. அவங்க கைட் பண்ணுவாங்க உங்களுக்கு. ஓகே, ஸோ இந்த மாதிரி பலா சொலையை இந்த மாதிரி ஒரு சர்க்கரை பாகில் ஊற போட்டு அதை நம்ம ஏற்றுமதி பண்ணலாம். ஆஃப் சீசனில் கூட பலாச்சொலையை சாப்பிட்றதுக்கான ஒரு வாய்ப்பு நமக்கு இதன் மூலியமாக கிடைக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிரேப்ஸ், இந்த மருத்துவர் சிவராமன் நிறைய இதில் பேசியிருப்பார். கிரேப்பில் வந்து பன்னீர் திராட்சை சாப்பிடுங்க, அதில் இருக்கக்கூடிய விதையில் ஒரு முக்கியமான தாது பொருள் இருக்குது, அது நமக்கு பெரிய அளவில் உடம்புல ஹெல்த்தியான ஒரு லைஃப் ஸ்டைலுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. அந்த தாது பொருளுக்காக வேண்டியே வந்து அந்த சீடுலேருந்து ஆயில் எடுத்து அதை வந்து $1000 $1200 விற்றுட்டு இருக்காங்க அமெரிக்காவில் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் கூட அந்த வீடியோ பார்த்துருக்கலாம். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு எளிமையான ஐடியா. நீங்கள் வந்து கிரேப்ஸை வந்து கொட்டையை பிரித்து எடுத்து அதுலேருந்து எதுவும் பண்ண வேணாம். ஜஸ்ட்டு அப்படியே ரா ஜூஸ் கிரேப்ஸை க்ளீன் பண்ணிட்டு அப்படியே கொட்டையோடு சேர்த்து ஜூஸ் போட்டுருங்க. ஃபில்டர் பண்ணாதீங்க. ஃபில்டர் பண்ணாமல் அதை அப்படியே பேக் பண்ணி நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணலாம். அதுக்கும் நாங்கள் செல்ஃப் லைஃபை கூட்டுறதுக்கு சில ஐடியாஸ்லாம் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து கொய்யாப்பழம். இதுவும் மருத்துவர் சிவராமன் சொன்னதான். நம்ம வந்து எல்லா பழத்தையும் வந்து மெச்சிரோம், கொய்யா பழத்தை மட்டும் போடான் கொய்யா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ கூட பேசியிருந்தார். ஸோ கொய்யா பழத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பெக்டின் அப்படின்ற ஒரு வேதிப்பொருள் இருக்குது. இந்த பெக்டின் எதுக்கு அப்படின்னா இது ஒரு திக்கனிங் ஏஜென்ட். இப்போ சூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் போடுவாங்க, அது போட்டால் தான் கொஞ்சம் அது திக்காக இருக்கும். ஸோ அதே மாதிரி ஒரு திக்கனிங் ஏஜென்ட் கொய்யாப்பழத்துலேருந்து எடுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவில் ஒரு சத்தும் கிடையாது, ஆனால் கொய்யாப்பழத்தில் என்ன சத்து இருக்குன்னு நமக்கே தெரியும். ஸோ அதனால் கொய்யாப்பழத்துலேருந்து எடுக்கக்கூடிய பவுடர் மூலியமாக இந்த பெக்டின் ஏஜென்ட் வந்து ஒரு திக்கனிங் ஏஜென்ட்டாக ஒர்க் பண்ணும். ஸோ எங்கெங்கெல்லாம் இது தேவையோ அங்கே வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து இந்த ஒரு திக்கனிங் ஏஜென்ட்டாகவே கொய்யாப்பழத்தை வந்து நாம் பவுடர் ஃபார்மில் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு முடியும். இப்போது அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா லெமனில் நம்ம ஊறுகாய் போடுவோம், ஜூஸ் போடுவோம். இதெல்லாம் தாண்டி எப்படி சர்க்கரை பாகில் பலாப்பழத்தை போட்டோமோ அதே மாதிரி லெமனையும் கட் பண்ணி சர்க்கரை பாகில் போட்டு அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லெமனை கட் பண்ணி சர்க்கரை பாகில் ஊற வச்சு அதை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டொமேட்டோ இருக்குது இல்லைங்களா, தக்காளியில் நானே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அதுலேருந்து சாஸ் எடுக்கிறோம், அதை ட்ரைடு டொமேட்டோவாக எக்ஸ்போர்ட் பண்ணலாம், அதெல்லாம் வந்து நான் போட்டிருக்கிறேன். இப்போ டொமேட்டோ வந்து ஒரு ஷீட் மாதிரி ஃபார்ம் பண்ண சொல்கிறாங்க. அதாவது ஒரு A4 paper இருக்கு இல்லைங்களா, அதே மாதிரி ஃபார்ம் பண்ணி அதை வந்து கட் பண்ணி அதை வந்து பேக் பண்ணி இதை வந்து தக்காளிக்கு பதிலாக நம்ம சமையல் பண்ணும்போது ஒரு சின்ன பீஸை வந்து போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் ஜப்பான்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சூப்பு நூடுல்ஸ்லாம் கொடுக்கும்போது அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு கலரில் ஒரு ஷீட் மாதிரி கொடுப்பாங்க, அதையும் சேர்த்து உள்ளே வச்சு கொடுப்பாங்க. ஸோ அதுவும் வந்து ஒரு ஃபுட் ப்ராடக்ட் தான். இந்த மாதிரி தக்காளியே வந்து அதை மாதிரி ஒன்றா பண்ணிட முடியும். ஒரு ட்ரைடு தக்காளியை வந்து நாம் இதே மாதிரி ஒரு ஷீட் மாதிரி ஃபார்ம் பண்ணிக்கலாம். கொய்யாப்பழத்தில் இருக்க மாதிரியே இதுலேயும் வந்து அந்த பெக்டின் அப்படின்ற ஏஜென்ட் இருக்குது. ஸோ இதுவும் வந்து ஒரு திக்கனிங் ஏஜென்ட்டாக இருக்கும். ஆனால் கொய்யாப்பழத்தோட பவுடரில் இருக்க மாதிரியான ஒரு திக்கனிங் ஏஜென்ட்டாக இருக்காது. ஜஸ்ட் தக்காளிக்கு பதிலாக இந்த ஷீட்டை வந்து நம்ம போட்டுக்கலாம். இதனோட செல்ஃப் லைஃப் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆனியன். இந்த ஆனியன் வந்து மிக விரைவில் கெட்டுப்போகுது. இந்த ஆனியனில் குறிப்பாக சின்ன வெங்காயத்தை தான் இவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. சின்ன வெங்காயம் உலகத்தில் பல நாடுகளில் புழக்கத்திலே கிடையாது. ஆனியன் அப்படின்னாலே பெரிய வெங்காயம். ஸோ சின்ன வெங்காயத்தோட செல்ஃப் லைஃப்பை இன்க்ரீஸ் பண்ணி ஏற்றுமதி பண்ணுறதுக்கு இவங்க வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி முருங்கா ப்ராடக்ட்டில் பல பொருட்களை நாம் வந்து தயாரித்து ஏற்றுமதி பண்ணலாம். அதுக்கும் இவங்க வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எலிஃபென்ட் ஃபுட், அதாவது சேனக்கிழங்கு. இது வள்ளலார் கூட சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். சேனக்கிழங்கு வந்து டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு வந்து ஏற்றது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பெரும்பாலும் டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு வந்து கிழங்கு வகைகளை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் சேனக்கிழங்கு எக்காரணம் கொண்டும் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையை உயர்த்தவே செய்யாது. அதனால் சேனக்கிழங்கு யாருனாலும் சாப்பிட்லாம். ஸோ இதை ஃபோக்கஸ் பண்ணி அதுலேருந்து ஏதாவது ஒரு வேல்யூ ஆடட் ப்ராடக்டை நாம் வந்து உருவாக்கி அதை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணோம். இது வந்து இதை எப்படி அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு சொன்னாங்க. அதாவது இது வந்து டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு வந்து சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி நாம் சொல்லக்கூடாது. இது சூட்டபிள் ஃபார் டயபெட்டிக் பேஷண்ட் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம மார்க்கெட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா வெளிநாடுகளில் இந்த மார்க்கெட்டிங்க்கு நாம் யூஸ் பண்ணுற அந்த சென்டென்ஸே வந்து நம்மளை பெரிய அளவில் பிஸ்னஸை உயர்த்துறதுக்கும் யூஸ் பண்ணும், பெரிய அளவில் சிக்கலில் மாட்டி விடுறதுக்கும் யூஸ் ஆகும். ஏன்னா நம்ம அந்த ப்ராடக்ட் மேலே என்ன மாதிரியான ஒரு மார்க்கெட்டிங் ஸ்லோகன் வச்சுருக்கோமோ அதை வந்து அது வந்து கரெக்டாக அதுக்கான ரிசல்ட் கொடுக்கல அப்படின்னா கேஸ் போட்டு அந்த கம்பெனியை வந்து க்ளோஸ் பண்ண வச்சுருவாங்க. ஸோ அதனால் இது மார்க்கெட்டிங் பண்ணும்போது இந்த இதெல்லாம் யோசிக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொமக்ரனேட் பவுடர் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து அந்த மில்லட்டோடு சேர்த்து பொமக்ரனேட் பவுடரையும் சேர்த்து ஒரு ஜூஸ் மாதிரி தயார் பண்ணி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணலாம். இதில் வந்து நிறைய சத்து பொருட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து மில்லட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மில்லட்டில் நம்ம உப்புமாலேருந்து நூடுல்ஸ்லேருந்து எல்லாம் பண்ணுவோம். Millet powder plus pomegranate powder வச்சு ஒரு ஜூஸ் தயார் பண்ண முடியும் அப்படின்னு அவங்க ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி பனானாலையும் ஒரு ஹெல்த் மிக்ஸ் பண்ணுறதுக்கு அவங்க வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கடுத்து ஃபிக் இருக்குது இல்லைங்களா, ஃபிக்கிலேருந்து ஜூஸ் எப்படி பண்ணுறது. இந்த ஃபிக்கு ஜூஸ் அப்படின்னாலே பலருக்கும் விலை ரொம்ப அதிகமாக இருக்கும்னு சொல்லி ஒரு எண்ணம் இருக்கும். ஒரு 100 ml juice ஃபிக்கிலேருந்து தயாரிக்கிறதுக்கு ஆகக்கூடிய காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் 40 ரூபா அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி ஃபிக்கிலேருந்து நம்ம ஜூஸ் பண்ணலாம். அதுக்கடுத்து பீட்ரூட் இருக்கு இல்லைங்களா, அந்த பீட்ரூட் பவுடர்லேருந்து நாம் ஃபுட் கலரை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணலாம். பீட்ரூட்டை வந்து வீட்டில் அம்மாலாம் கட் பண்ணாங்கன்னா கையெல்லாம் சிவப்பாக இருக்கும். ஸோ அதே வந்து நமக்கு என்ன சொல்லுது, அந்த பீட்ரூட்டில் ஒரு கலர் இருக்குது. ஸோ இது வந்து இயற்கை கலர். இந்த கலரை வந்து நாம் சாயம் போடுறதுக்கு யூஸ் பண்ண முடியாது, ஏன்னா அது தாங்காது. ஆனால் இந்த கலரை ஃபுட் கலரிங்க்கு யூஸ் பண்ணலாம் பீட்ரூட்டை. ஸோ பீட்ரூட் பவுடரில் இந்த கலரிங் ஏஜெண்ட்டாக அந்த கலரை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி நாம் ஒரு ஃபுட் கலரிங் ஏஜெண்ட்டாக வந்து அதை வந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணலாம். அடுத்து சொன்னதான் முக்கியமானது, பம்கின் சீடு இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு பீனட் பட்டர் தயார் பண்ணுறாங்க இல்லைங்களா, அதே மாதிரி ஒரு பீனட் பட்டர் மாதிரியான ஒரு ப்ராடக்ட் வந்து நம்ம தயார் பண்ண முடியும். அதாவது கலர் வந்து பீனட் பட்டருக்கு வந்து சாக்லேட் கலரில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இது வந்து இந்த பம்கின் சீடு கலர்லேயே அந்த லைட் எல்லோயிஷ் கலர்லேயே இருக்கும். இதில் வந்து நிறைய சத்து பொருட்கள் இருக்குது. நீங்கள் ஜஸ்ட் கூகுள் பண்ணாலே பம்கின் சீடில் என்னென்ன மாதிரியான சத்து பொருட்கள் இருக்குது அப்படின்றது தெரியும். பலருக்கும் இந்த விஷயம் முன்னாடியே தெரிஞ்சிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பல பொருட்களை வந்து தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி நீண்ட ரிசர்ச்சுக்கு அப்புறம் ஒரு ஃபைனல் அவுட்புட்டோட ஒரு நல்ல ரிசல்ட்டோட அவங்க வந்து அந்த ரிப்போர்ட்டை வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கு கம்ப்ளீட் கைடன்ஸ் வந்து தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி பண்ணுறாங்க. ஆனால் நம்ம நேரடியாக அங்கே போகாமல் TNApex மூலியமாக போகணும். அப்படி போனால் தான் அந்த பொருளை நம்ம ஒரு பிராண்ட் பண்ணி தயாரிக்கிறதுலேருந்து ஏற்றுமதி பண்ணுற வரைக்கும் கம்ப்ளீட் சப்போர்ட் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால் இந்த ப்ராடக்ட்லாம் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு தடவை திங்க் பண்ணுங்கள். இதில் எந்த ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணலாம், கஜ கஜன்னு எல்லாத்தையுமே எடுக்காமல் ஏதோ ஒன்று அல்லது ரெண்டு ப்ராடக்ட்டை மட்டும் எடுத்து அதை நீட்டாக ஒரு ட்ரேட்மார்க் எடுத்து பிராண்ட் பண்ணி அதை வந்து ஏற்றுமதி பண்ணுறதுக்கு முயற்சி எடுங்க. TNApex-உம் தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஓகே.